குறிப்பாக பொய் வாக்குறுதிகளை கூறி மக்களை ஏமாற்றுவதிலே கைதேர்ந்தவர்கள் திமுக. நீட் தேர்வு சம்பந்தமாக ஏன் திமுக உச்ச நீதிமன்றத்திற்கு போக தயங்குகிறது என்று நான் கேட்க விரும்புகிறேன். உச்ச நீதிமன்றத்திற்கு அவர்கள் சென்றால் உடனடியாக அவர்களை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். தகுதி இல்லாமல் ஏன் இங்கே வருகிறாய் என்று அவர்கள் கேட்பார்கள். நீட் தேர்வுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், நீட் தேர்வு இனி தமிழகத்திலே நடக்காது என்று அவர்கள் பெற்றோர்களையும் மாணவர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு அடுத்தடுத்து இருக்கின்ற மாநிலங்களிலுடைய மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே நீட் தேர்விலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக் கடைகளை குறைக்கிறேன் என்றார்கள், குறைந்த பாடு கிடையாது. டாஸ்மாக் ஒருபுறம், போதை மறுபுறம், போதைப் பொருட்கள் என்று தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது.